Vijay sir வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு இல்லையா? தவெக தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. இது நீங்கள் ஒரு ஸ்டன் கலைஞராக எப்படி பார்க்குறீங்க? வரவேற்கிறீங்களா? இன்னும் படத்தில் நடிச்சிருக்கலாம் அப்படின்னு உங்களோட ஃபீலிங் என்னவா இருக்குது?
அரசியலுக்கு இங்கே நிறைய பிரச்சனை இருக்குது, நிறைய பேர் தேவை தான். ஆனால் எல்லாரும் ஒரே பக்கம் ஓடும்போது நம்மளும் ஒரு பக்கம் ஓடுறதுல யூஸ் இல்லை. ஏதாவது ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை எடுக்கணும். ஒரு இப்போ நான் ஒரு விஷயத்தை செஞ்சுனே இருக்கிறேன், நீங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சுனே, ரெண்டு பேரும் ஒரே விஷயம் செய்கிறோம். மூணாவது ஒருத்தர் வந்து அதே விஷயத்தை செய்யறதுக்கு நம்ம ரெண்டு பேரும் போதுமான ஆள் தானே. மூணாவது வரும்போது அதுங்க அவங்க வேறு எதையாவது கொள்கிறோம். அவங்களுடைய கருத்தியல் தான் இங்கே நிற்கும். அவர் வந்ததை வரவேற்கிறோம். அவர் அடுத்து என்ன பண்ண போகிறார், என்ன செய்ய போகிறார், அவருடைய கருத்தியல் என்ன, அவர் கோட்பாடு என்ன, அவர் எதை எதை இந்த மக்களுக்கு எது இல்லை, எதை தரப்போகிறார், இருந்தவங்க என்ன செஞ்சாங்க, என்ன செய்யலை,
ஓகே.
செஞ்சதை நான் திருப்பி செய்யறதுக்கு நான் தேவையில்லை, அவங்களே செஞ்சுன்னு தான் இருக்காங்க.
ஓகே.
செய்யாதது என்ன, அதை நான் செய்வேன்றது தான். அதுக்கு தான் ஒருத்தன் தேவைப்படுறான், இந்த செய்யாத ஒருத்தர்.
ஓகே.
அந்த மாதிரி வரவங்க வந்து அவர் வந்தார்னா அவருடைய கருத்தியல் தான், அவர் என்ன கொள்கை கோட்பாட்டோடு வராரு, அதுதான் இங்கே பேசப்படும்.